பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகரும் பி குரு நிறுவனருமான திரு SREE IYER அவர்கள். வணக்கம்.
நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம். இங்க நாங்க பரபரப்புல இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். தமிழ்நாடு அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சுடுத்து.
பட் ஃபர்ஸ்ட் இப்ப இங்க ஒரே திருப்பரங்குன்றம் அதை நோக்கியே தான் பேசப்பட்டுட்டு இருக்கு. பட் இந்தியா ரீதியா பார்த்திருப்போம், ரஷ்ய அதிபர் திரு புட்டின் அவர்களோட வருகை, நம்ம பாரத பிரதமர் அவர்கள் வர சந்திச்சிருக்காரு தலைநகர் டெல்லியில. அவரோட வருகை எவ்வளவு முக்கியத்துவம், சந்திப்புல என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்கள் கையெழுத்திடப்பட்டது?
ஆஹ் ரெண்டு விஷயம் நான் பார்த்தேங்க. முதல் விஷயத்தை பத்தி வரலாம். இது வந்து இந்த இந்த சந்திப்புங்கிறது பார்த்தீங்கன்னா இரண்டு நிறை குடங்கள் சந்தித்து கொண்டன. நிறை குடம் தழும்பாது. அதனால நீங்க என்ன பேசுறாங்களோ, அதாவது அறிக்கை கொடுத்து பிரஸ்ல சொல்றாங்களோ, அதை விட மிகவும் அதிகமாக பேச்சு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. நிறைய விஷயங்களில் அங்கீகாரமும் இருக்கிறது. இதனால வந்து நிறைய, அதாவது ரஷ்யாவுக்கும் இந்தியாவின் பிணைப்பு இன்னமும் பலமாக பெருகும் என்றுதான் நான் பார்க்கிறேன். இதுல வந்து ஒரு அதாவது ரெண்டு பேருமே ரொம்ப ஒருத்தர் ஒருத்தர் என்ன யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு பழகுற மாதிரி, ஒரு ஆழ்ந்த ஒரு நண்பர்கள் இரு இருவர் எப்படி பழகுவாங்களோ அது மாதிரி இருக்கு. இவரு பதினோரு வருஷமா இருக்காரு, அவரு இருபத்தஞ்சு வருஷமா இருக்காரு பிரசிடென்டா ரஷ்யாக்கு. ஸோ அந்த அந்த ஒரு முதிர்ச்சி இருக்கு அவங்களுடைய முற்ப அவங்களுடைய போக்குல வந்து முதிர்ச்சி இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இந்தியா சில எல்பிஜி லிக்விட் பெட்ரோலியம் கேஸ் ரஷ்யாலேருந்து குறைத்து யூஎஸ்ல இருந்து வாங்க ஆரம்பிச்சதுன்னா அதுக்காக உடனே ஒரு கோச்சுன்னு நான் வரமாட்டேன் போன்லாம் சொல்ல மாட்டாரு. அதுவும் அதுவும் ஒரு அது ஒரு நிறைய விஷயங்கள்ல ஒரு விஷயம் கொஞ்சம் அப்படி இப்படி ஆயிருக்குங்கிறது தான் பாப்பாரே வழிய, இதை திரும்பி நம்ம எப்படி மீட்கணும் அப்படின்னு தான் பாப்பாரே வழிய, நீ அதை செஞ்சுட்ட அதனால நீ துரோகம் செய்தாய், முதுகில் குத்தி விட்டாய் அப்படின்லாம் அவர் சொல்ல மாட்டாரு. அதுதான் வந்து நான் அந்த நிறை குடம்னு சொன்னது. அதுதான் ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இருவருமே வந்து ஒரு அடிமேல அடி வைத்து பாக்குறாங்க. இது பெரிய ஒரு இது நடக்கிறது, வியூகம் ஆக போறது. அதாவது என்னன்னா, சைனா ஒரு பக்கம், யுஎஸ் ஒரு பக்கம். இந்த இந்த ரெண்டுக்கு அடுத்தபடியா இருக்கிற ரெண்டு பெரிய எக்கானமிஸ் ரஷ்யாவும் இந்தியாவும். இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் டவுட் இருக்கு. முக்காவாசி ரஷ்யா சைனா பக்கம் போறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா இந்தியா சாயுமா, இந்தியா நடுநிலை நிற்குமா அப்படிங்கிறது வந்து பார்க்கணும் எப்படி ஆ போறது அப்படின்னு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கச்ச இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் புதின் ஒரு பேட்டி கொடுத்தாரு இந்தியா டுடேக்கும் I think ஆஜ் தக்குன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு குடிச்சச்ச நான் இவர் யூஎஸ் பிரசிடென்ட்ஸை பத்தி பாக்குறச்ச எனக்கு நம்ம கண்ணதாசன் பாட்டு தான் ஞாபகம் வந்தது. ட்ரம்பன் ஏமாந்தான், ஆஹ் கிளின்டன், புஷ், ஒபாமா என்று வரிசையை நான் கண்டேன், அந்த வரிசையில் உள்ளவர் மட்டுமல்ல நீயும் ஏமாந்தாய். இந்த பாட்டு கேட்டிருக்கீங்களா?
கேட்டுக்கிட்டோம் ஃபேமஸ்ல. அப்ப அந்த காலத்துல அது சரியான ஃபேமஸான பாட்டு.
ஆமா, நிழல் நிஜமாகிறதுங்கிற படத்துல வரும் அது. அது மாதிரி நான் எனக்கு தோணுது, பொறிதட்டுது, அடடே இது இந்த அந்த பாட்டு தான் பார்த்துட்டு சொல்றாரோ அப்படின்னு. சோ புதின் என்ன சொல்ல வந்தாருன்னா, அந்த கா அந்த இதுல இவர் உன்னை போல நிறைய பேரை பார்த்திருக்கேன் தம்பி, உன்னை விட அதிகமா நான் வந்து இதெல்லாம் அடு அனுபவப்பட்டு வந்திருக்கேன். ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட அனல்குள்ளேந்து போய் வந்திருக்காருங்க, அக்னி பிரவேசம் பண்ணி வந்திருக்காரு அவரு. அந்த முதல் கட்டம் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பதுல அவர் பிரைம் மினிஸ்டர் ஆனார். முதல்ல ரஷ்யால ஒரு பதவி உண்டு பிரைம் மினிஸ்டர்னு, ஆனா பவர் எல்லாம் பிரசிடென்ட் கிட்ட தான். அந்த பிரைம் மினிஸ்டர் ஆறு மாசம் இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் எல்சினுக்கு அடுத்தபடியா இவரு தான் வந்து அவர் நியம நியமிக்கப்பட்டார். எல்சின் வந்து நீ கம்யூனிஸ்டும் இல்ல, நீ இந்த பணக்காரர்களோட கும்பல்லையும் இல்ல, நீ வந்து ரஷ்யாவைத்தான், ரஷ்யாவின் நலத்தின் நலத்திற்காக தான் நீ வேலை செய்வா, அதனால் நீ தான் வந்து எனக்கு அடுத்தபடியா வரணும் அப்படின்னு அவரை நியமித்து அவர் பாவம் ரிட்டையர் ஆயிட்டாரு. ஸோ இந்த இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, புதின் ஒரு ரொம்ப ஒரு மெச்சூரா அடிமேல அடி வைத்து பாக்குற போயிட்டு இருக்காரு. இப்ப கூட பாத்தீங்கன்னா யுக்ரைன்ல அவருக்கு இன்னும் ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அது ரெண்டுத்தையும் பிடிச்சிட்டானா அதுக்கப்புறம் நின்னுவாரு, அவரே நிறுத்திடுவாரு. எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா
இல்ல, இந்த சந்திப்புல அதை பத்தி பேசப்பட்டதா? ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க மோடி அவர்கள் சொன்னா உக்ரைன் ரஷ்யா போர் நிப்பாட்டப்படும்னு. அந்த போரை பத்தி ஏதாவது பேசப்பட்டுச்சா? அந்த உக்ரைன்
கண்டிப்பா நடந்திருக்கும், கண்டிப்பா அந்த போரை பத்தி பேசியிருப்பாங்க. இதுல என்ன சி அவர் அவருடைய லாஜிக் நான் பாக்குறேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த யுக்ரைன் என்கிற நாடு, அதில் ரஷ்யா ரஷ்யன் மொழியை பேசும் மக்களிடம் மிகவும் ஆஹ் என்ன சொல்றது, ரொம்ப மோசமான வகையில் நடந்து கொண்டார்கள். எத்னிக் ஜெனோசைடு, இவங்கெல்லாம் போட்டு தள்ளணுங்கிற ஒரு குறிக்கோளோட வேலை பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்களை மீட்கிறதுக்கு தான் தான் இந்த போரே அப்படின்னு. ஏன்னா இது மின்ஸ்க்னு ஒரு அக்ரிமெண்ட் இருந்தது, மின்ஸ்க் ஒன் மின்ஸ்க் டூன்னு. அந்த ரெண்டு அக்ரிமெண்ட்டும் யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நடந்தது. அது ரெண்டுத்துலயும் வந்து ரஷ்யா ஒப்புதல் கொடுத்து சைன் பண்ணிருக்காங்க. பண்ணது யாரு? புதின் தான். ஆனா இவங்க வந்து அதை இது பண்ணல, இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இவங்க போற போக்கிலே பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால்தான் இந்த போரே ஆரம்பிச்சது. கிரைமியாவை முதல்ல எடுத்தாரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி அடுத்தபடியா டோன்பாஸ் ரீஜன், அதுக்கப்புறம் இப்போ ஜாப்போரிச்சா, அடுத்தபடியா ஒடெசான்னு ஒரு நகரம் இருக்கு, அதையும் தாண்டி இன்னொரு இடம் இருக்கு, ட்ரை டிரான்ஸ்னிஸ்டியா அப்படின்னு. இந்த டிரான்ஸ்னிஸ்டியா அப்படிங்கிறது ரஷ்ய நாடு நாடுக்கு சொந்தம். ஆனா இது வந்து யுக்ரைனுக்கு மோல்டோவாக்கு போலாண்டுக்கு நடுவில் இருக்கு, சின்னதா ஒரு சாண்ட்விச் மாதிரி. அதை அதையும் கனெக்ட் பண்ண பாக்குறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அங்க அது பண்ணிட்டாருன்னா அதோட நின்றுவாருன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அங்கேயும் வந்து ரஷ்ய மொழி பேசும் மக்கள் இருக்காங்க.
அடுத்து இந்த ஆயில் பத்தி, ஏன்னா பெரிய விஷயம் வந்து இந்த ஆயில் வாங்குற பிரச்சனை தான் அமெரிக்கா ரொம்ப மிரட்டிட்டே இருந்தாங்க. அதை பத்தி ஏதாவது முடிவெடுக்கப்பட்டிருக்கா?
இதுல என்னன்னா இந்தியா முதல்லலாம் ரூபா கொடுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபாரின் மினிஸ்டர் சொன்னா எங்கிட்ட பத்து பில்லியன் ரூபாய் இருக்கியா, அதை வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து இந்த தடவை என்ன ஆச்சுன்னா ஒரு பெரிய டெலிகேஷன் வந்திருக்கு ரஷ்யாலேருந்து. இந்த ரூபாக்கு நம்ம என்னென்ன வாங்கலாம் இந்தியா கிட்ட இருந்து சீரியஸா வந்து பார்த்துருக்காங்க. பெரிய கோஷ்டி வந்திருக்கு. இதுல இருந்து இப்போ என்ன ஆகும் அப்படின்னா நிறைய டெய்லி யூஸ் பண்ற விஷயங்கள், டூத் பிரஷ்ஷா இருக்கலாம், கோட்டா இருக்கலாம், ஷூவா இருக்கலாம், இதெல்லாமா கூட இது இதெல்லாம் கூட வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருது இப்போ. ஸோ இது மாதிரி ஆச்சுன்னா ட்ரேட் இம்பேலன்ஸ் இருக்கு இல்லையா, இப்போ அது சரியாயிடும் ஓரளவுக்கு. பார்க்கலாம் என்ன போறதுன்னு. இது இது நல்ல ஒரு நல்ல ஒரு டைரக்ஷன், நல்ல ஒரு நோக்கத்துல போயிட்டு இருக்குது.
அடுத்தது இதை அமெரிக்கா எப்படி பார்க்க போகுது? ஏன்னா இங்க ரெண்டு பேரும் எவ்வளவுதான் மிரட்டினாலும் அதை காதுலயே வாங்காம சந்திப்பு நடைபெற்றுட்டே இருக்கு. அந்த டைஸ் இன்னும் பாண்டிங் அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ இதை எப்படி அமெரிக்கா பார்க்க போகுது? அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கும்?
அமெரிக்காவுக்கு நிறைய பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளேயே இருக்கின்றன. நீங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாதோ, வாஷிங்டன் டிசி தலைநகரத்திலேயே சில வாடைகள், அதாவது சில வார்ட்ஸ்ல போய் ஒழுங்குமுறையை அமல்படுத்த ட்ரம்ப் வந்து ராணுவத்தை அமிச்சாரு ராணுவத்தை அமிச்சாரு போலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. இது மாதிரி போலீஸ் வந்து சில இடத்துல ஒத்துழைக்கிறது இல்ல. இல்லீகல்ஸை பிடிக்கிறது போறச்ச போலீஸ் எல்லாம் நகர்ந்துடுறாங்க. இது லாஸ் ஏஞ்சல்ஸ்லயும் பார்த்தோம், சிகாகோலையும் பார்த்தோம், சான் பிரான்சிஸ்கோல பார்த்தோம், போர்ட்லாண்ட்ல பார்த்தோம். பெரிய பெரிய நகரங்கள் இங்கெல்லாம் வந்து இல்லீகல்ஸ் சும்மா அப்படியே அடாவடித்தனம் பண்ணி சுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்கு ட்ரம்ப்புக்கு. இதை தவிர வெளியிலையும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதனால இப்போதைக்கு அவருடைய மனநிலைமை பார்த்தீங்கன்னா இது பண்ணலாமா அது பண்ணலாமா இது நடக்குமா ஏதாவது ஒன்று முடிச்சு தொலைம அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு இருக்காரு அவர். அதனாலதான் பாருங்க இப்ப தூத தூதுவ அதாவது ட்ரேட் டெலிகேஷன் அமைச்சிருக்காரு. வராங்க, ரெண்டு நாளா வராங்க இந்தியாவுக்கு. அதுவும் ஒரு ஃபுல் ஸ்பீட்ல போற மாதிரி இருக்கு. எப்படியோ ஒரு இது நீங்க வந்து ஒரு டீல் போட்டுருந்தா திரும்பி வரணும், அதுக்காக இல்லைன்னா வராதீங்கிற மாதிரி சொல்லி அமிச்சாலும் அனுப்பிச்சிருக்கலாம்.
இல்லைன்னா புட்டின் அவர்கள் பேசுறப்ப அவங்க வந்து லக்கி, மோடி மாதிரி ஒரு பிரதமர் கிடைத்தது லக்கி, அவரோட சப்கா விகாஸ் சப்கா சாத் அதை நானும் இன்ஸ்பயர் பண்றேன் அப்படிங்கிறதான் பேசியிருக்காரு. இவங்களோட ரெண்டு பேரோட டைஸ், இரண்டு பெரிய நாடுகளோட டைஸ் வந்து எவ்வளவு பெரிய முக்கியம்?
மிகவும் முக்கியமான விஷயம் இது. ஒரு ஒரு பெரிய மாபெரும் நாடு, உலகத்திலே மிகவும் அதிகமான பாப்புலேஷன் உள்ள இந்தியாவும் அதிகமான நிலம் உள்ள ரஷ்யாவும் பேச போச்சு. அது அது ஒரு பெரிய பெரிய விஷயம். அது அளந்து வாழ் வார்த்தைகளை அளந்து பேசணும். சிந்தனையும் வந்து எல்லாரையும் நல்லதா நடக்கிற மாதிரி போக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் முதலே நான் சொன்னேன் உங்களுக்கு, நிறை குடங்கள் இருவர் பேசிக்கொண்டால் பேசுவது என்னங்கிறது அதிகமா தெரியாது. செயல்ல தான் நீங்க பார்த்து புரிஞ்சுக்கணும். ஓ, இதெல்லாமும் நடந்திருக்கு போல் இருக்கு, இதெல்லாமும் நடந்திருக்கு போல் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நான் நினைக்கிறேன் இது ஒரு மிகவும் ஒரு நல்ல திருப்பு முனை. உலக அரசியல்லே இது ஒரு திருப்புமுனை. ஏன் இது திருப்புமுனை, எதற்காக, எப்படி இதனுடைய விளைவுகள் வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு காலப்போக்கில் தான் தெரியும், இப்பவே தெரியாது அது.
கான்ல இறுதியான கேள்வியா, இதே சீனா போறப்ப கார்ல மோடி அவர்களுக்கு ஒரு தாக்குதல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் அவர்கள் தனிமையா பேசியிருந்தாரு. அதை நீங்க அந்த தகவல் முன்னாடியே PGurus தமிழுக்கு சொல்லியிருந்தீங்க. அதை பத்தி ஏதாவது பேசப்பட்டிருக்கா பாதுகாப்பு குறித்து பத்தி?
இல்ல, இது இது பதில் மரியாதை மாதிரி இந்த தடவை என்ன ஆச்சுன்னா, ரெண்டு பேரும் புதினும் மோடியும், மோடி வந்து ஃபர்ஸ்ட் வரவேற்க போனாரு ஏர்போர்ட்டுக்கு. அதுவே ஒரு முதல் தடவை அது மாதிரி நடக்கிறது. அதாவது இவர் ரஷ்யன் ரஷ்ய பிரதமரை வரவேற்கிறதுக்கு போனது முதல் தடவை இது நான் நினைக்கிறேன். ஸோ அங்கேருந்து நேர மோடியினுடைய கார்ல மோடி வீட்டுக்கு சென்று அங்கே இரவு உணவு உணவு அருந்தி அதோடு நிறைய பேச்சுவார்த்தை அப்பயே ஆரம்பிச்சிடுது. தூங்கிட்டாங்க. கார்ல எழுந்து உட்கார்ந்த உடனே என்ன பிரயாணம் நல்லா இருந்தா நல்லா தூங்கினீங்களா, தூங்கினேன், ஆஹ் அப்புறம் பேசுவோமா அப்படிங்கிற அது மாதிரி. ஏன்னா இது டைம் அவ்வளவு முக்கியம், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு, நிறைய பேசப்பட்டிருக்கு, வெளியில வந்தது ரொம்ப குறைவு. ஏன்னா இந்த இப்போ உலகத்தில் இருக்கிற சுச்சுவேஷன் அது மாதிரி. எது எங்க சொன்னா இந்த ஒரு பலூன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பலூன் உங்களால அமுக்கவே முடியாது. இந்த பக்கம் அமுக்கிங்கன்னா இந்த பக்கம் பிதுங்கும், இந்த பக்கம் அமுக்கிங்கன்னா அந்த பக்கம் பிதுங்கும். அது மாதிரி ஒரு நிலைமையில இருக்கு இப்போ உலகம். ஸோ பார்த்து எது சரியா இருக்கு, எது தன்னாட்டுக்கு சரின்னு அவர் யோசிப்பாரு. அதே மாதிரி மோடியும் எது பாரதத்துக்கு சரி அப்படின்னு இவரும் யோசிப்பாரு. இந்த இதுக்கு நடுவுல என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் அவங்க வந்து முயற்சி பண்றாங்க அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து.